இந்த அருமையான காலை நேரத்தில் இந்த சத்தியவசன தொலைக்காட்சி நிகழ்ச்சியோடு கூட இணைந்திருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் அன்பார்ந்த காலை வணக்கங்கள். ஒரு புதிய வருடத்துக்குள் நாங்கள் வந்துவிட்டோம். தேவனை பின்பற்றுகிறதான ஜனக்கூட்டமாகி எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த வருஷத்திலே நாங்கள் எப்படி இதை ஆரம்பித்திருக்கிறோம்? சில நேரங்களிலே நாங்கள் பல பல காரியங்களோடு கூட இதை ஆரம்பித்திருக்கலாம். சில நேரம் உங்களுடைய திட்டத்திலே தேவனுக்காக நான் இந்த வருஷத்திலே எப்படியான ஒரு வாழ்க்கை வாழப்போகிறேன் என்று நாங்கள் யாராவது யோசித்திருக்கிறோமா? சில பேர் யோசித்திருப்பீர்கள், இன்னொரு குழு அதை யோசிக்காமலும் இருந்திருக்கலாம். இந்த நாளிலும் கூட ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். ஒரு கோட்டையை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த கோட்டைக்கு நடுவில் இருக்கிற ஜனங்கள் தங்களை சுற்றி இருக்கிற மதிலினாலே தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொள்வார்கள். நாங்கள் பழங்காலத்து ராஜ கோட்டைகளை ஒவ்வொரு இடங்களை நாங்கள் பார்த்தோமானால் சில நேரங்கள் எங்களுடைய வீடை வீட்டை கூட நாங்கள் யோசித்திருப்போம். பலருடைய வீட்டிலே மதில்கள் உயரமாக கட்டப்பட்டிருக்கும், ஒரு பாதுகாப்புக்காக அதை செய்திருப்பார்கள். தங்களுடைய எல்லைகளை ஸ்திரப்படுத்தி கொள்ள அதை செய்திருப்பார்கள். இதே நாங்கள் கொஞ்சம் இன்னொரு பக்கத்திலே பார்த்தோமானால் சில மன்னர் காலத்திலே கோட்டைகளை தங்களை சுற்றி கட்டியிருப்பார்கள். எதிரிகள் அதற்குள் நுழையாத படிக்கு மிகவும் பலத்த பாதுகாப்பு, போர் வீரர்களை அந்த கோட்டையை த மதிலிலே உயரத்திலே அவர்களை நிற்க சொல்லி எதிரிகள் தூரத்திலிருந்து வருகிறார்களா என்பதையெல்லாம் அவர்கள் சோதித்து பார்ப்பார்கள். அப்பொழுது பெரிதான ஒரு திட்டத்தோடு கூட இவனை இவ்வனமான காரியங்களை செய்திருப்பார்கள். அந்த மதில் இடிபட்டு போனால், மதில் உடைக்கப்பட்டால் சில நேரங்களில் அவர்களுக்கு அச்சுறுத்தல் அதிகமாக மாறிடும். பயங்கள் அவர்களுக்குள் வர துவங்கிவிடும். எதிரிகள் எந்த நேரத்திலும் உட்பிரவேசித்து எங்களை தாக்கி விடுவார்களோ என்று அவர்கள் பயப்பட நோக்கம் எப்படியாவது இவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற இந்த மதில்களை நாங்கள் உடைக்க வேண்டும். உடைத்தால் சீக்கிரமாக அவர்களை தாக்கி அவர்களை நாங்கள் வென்று விடலாம், அவர்களுடைய கதையை முடித்து விடலாம் என்று எதிரிகள் அந்த மன்னர் காலத்திலே நாங்கள் பார்த்தோமானால் இப்படியெல்லாம் திட்டம் செய்திருப்பார்கள். ஒரு விதத்திலே இதை நான் சற்று யோசித்து பார்த்த நேரத்திலே ஆண்டவருடைய ஜனமாகி எங்களுடைய வாழ்க்கையிலையும் இப்படியான ஒரு சவால் இருப்பதை சிந்தித்து பார்க்க நேரத்தில் அது மிகவும் ஆர்வமாக உற்சாகமாக இருந்தது. அது யோசிக்கிற நேரத்தில் வித்தியாசமாக இருந்தது. ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழ நாம் சித்தம் கொண்டு வாழ ஆரம்பிக்கிற நேரத்திலே எங்களுக்கென்று நாங்கள் ஒரு பாதுகாப்பான ஒரு மதிலை நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
நாங்கள் ஆரம்பித்திருக்கிறதான இந்த ஓட்டம் விசுவாச ஓட்டமாக இருக்கிறது. இதன் முடிவு தேவனுடைய பரலோக ராஜ்யமாக இருக்கிறது. இந்த பூமியிலே நாங்கள் ஒரு நாள் மரித்து விடுவோம். ஆனால் நாங்கள் இந்த பூமியிலே எப்படி வாழ்ந்தோம், கர்த்தருக்காக எப்படியெல்லாம் நாங்கள் என்னத்தை செய்து அவருடைய சித்தப்படி அவரை பிரியப்படுத்தி எப்படி வாழ்ந்தோம் என்பது ஒரு நாள் தேவனுடைய பார்வையிலே அது வெளியரங்கமாக போகிறது. எனவே இந்த வாழ்க்கை ஒரே ஒரு முறை தான் எங்களுக்கு இருக்கிறது. கர்த்தர் இந்த ரட்சிப்பை கொடுத்து எங்களுடைய இந்த ஓட்டத்தை துவக்கி வைத்திருக்கிறார். இது ஒரே ஒரு முறை தான் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதை நாங்கள் எப்படி பாதுகாத்து கொண்டே இந்த ஓட்டத்தை நல்ல விதத்திலே முடிக்கப் போகிறோம். இதற்கு அநேக சவால்கள் எங்களுக்கு வரும். எங்களுக்கு வருகிற சவால்களை நாங்கள் வென்றிட எங்களை சுற்றி பாதுகாப்பான ஒரு மதிலை நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும். எங்களுடைய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாங்கள் ஆண்டவரை சார்ந்திருப்பது, ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பது முக்கியமானதாய் காணப்படுகிறது. சில நேரங்களிலே நாங்கள் ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி சாய்க்காமல் போய்விடுவோம். ஆனாலும் இந்த காலை நேரத்தில் நீங்கள் யாராவது அப்படியான ஒரு உணர்வோடு கூட இருக்கிறீர்களா? ஐயோ, நான் ஆண்டவர் சொன்னதுக்கு கீழ்ப்படியாமல் போய்விட்டேன் என்று இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீங்கள் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு மறுபடியும் உங்கள் ஓட்டத்தை தொடருங்க. எங்களுடைய மதில் எங்களுடைய எதிரியினாலே இந்த ஆவிக்குரிய ஓட்டத்தில் இருக்கிற அந்த மதிலை பிசாசு அழிக்க உடைக்க அநேக காரியங்களை செய்யக்கூடும். அதே போல தான் ரெண்டு விதமாக இருக்கிறது. ஒன்று, பல சவால்கள் வரும். ஒன்று உள்ளான காரியத்திலிருந்து வருகிற சவால், வெளியான காரியத்திலிருந்து வருகிற சவால். உள்ளான காரியத்தில் நாங்கள் பார்த்தோமானால் எங்களுக்குள்ளிருந்து வருகிற நாங்கள் இச்சையினாலே நாங்கள் செய்ய துடுக்கிறத எங்களுடைய பாவம் எங்களுடைய மதிலை உடைக்க வழிவகுக்கும். அதே போல் நாங்கள் நோக்கம் இல்லாமல் இருக்கிறோமா? முதலாவது நாங்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோமா? நாங்கள் யோவான் ஒன்று பன்னிரெண்டை சொல்ல அவரை விசுவாசிக்கிற எல்லாரும் தேவனுடைய குமாரர்கள், தேவனுடைய பிள்ளைகளாகப்படி நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே தேவனுடைய பிள்ளைகளாகப்படி தேவனுடைய ஜனங்களாய் இருக்கும்படி அழைக்கப்பட்ட நாங்கள் அதற்கேற்ப அந்த வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் அந்த வாழ்க்கையை வாழாமல் போய்விடுவோமானால் எங்கள் நோக்கத்தை நாங்கள் இழந்து போய்விடுவோம். எனவே தேவனுக்கு சித்தமில்லாத ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ ஆரம்பித்தோமானால் நாங்கள் பாவம் செய்கிறவர்களாக ஆகிவிடுவோம். அப்பொழுது எங்களுடைய மதில் அது உறுதியற்றதாய் போய்விடும். எங்களுடைய எதிராளியான பிசாசுக்கு எங்களுடைய ஆவிக்குரிய இந்த ஓட்டத்தை தடுப்பதற்கு, எங்களை அதிலிருந்து பின்னடைய செய்வதற்கு அது மிகவும் இலகுவானதாய் இருக்கும். அடுத்ததாக இன்னொன்று தான் எங்களுக்குள்ளிருந்து வருகிறதால் சோம்பலான காரியங்கள், ஆண்டவருடைய காரியங்களை குறித்து அலட்சியமாக இருக்கிறதான காரியங்கள். எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த இந்த ஒரு அழகான இந்த வாழ்க்கையிலே நாங்கள் நல்லொரு ஒரு முக்கிரானத்துவம் உடையவர்களாக வாழ தவறுகிற நேரத்திலே, எங்களுடைய காரியங்களை நாங்கள் திட்டமிட்டு செய்யாத நேரத்திலே தேவனோடு உறவை வளர்த்து கொள்ள நாங்கள் நேரங்கள் ஒதுக்காமல், நாங்கள் அவருக்கு நேரங்களை செலவிடாமல் இருக்கிற நேரத்திலே எங்களுடைய மதில்கள் தகர்க்கப்பட்டு போய்விடலாம். வெளியிலிருந்து எங்களுக்கு வரக்கூடிய அபாயங்கள், உலகம் பார்க்கும் பார்வை நாங்கள் யோசித்து விட்டால், மற்றவர்களோடு கூட எங்களை நாங்கள் ஒப்பிடுகிற நேரத்திலே, பிரச்சனைகள் உலகத்திலிருந்து எங்களுக்கு வருகிற நேரத்திலே, உலகத்திலிருந்து எங்களுக்கு வருகிற ஆசாபாசங்களை குறித்தான சவால்களுக்கு நாங்கள் செவி கொடுக்கிற நேரத்திலே எங்களுடைய மதில்கள் ஆபத்துக்குள்ளாய் விடும். அப்பொழுது எங்களுக்கு இருக்கிறதான பாதுகாப்பு எங்களை விட்டு போய்விடும். அதற்கு நாங்களே காரணமாகி விடுவோம். எனவே எங்களுடைய மதிலை நாங்கள் அனுதினமும் கட்ட வேண்டும். இதற்கு நாங்கள் என்ன செய்யலாம்? நாங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனோடு உறவிலே நாங்கள் வளர்ச்சி அடைவதற்கு எங்களுக்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கிட்டு நாங்கள் தேவனோடு கூட உறவிலே காத்திருக்க நாங்கள் பழக வேண்டும். தேவனுடைய வார்த்தையை தியானித்தல், ஜெபித்தல், தேவன் எங்களுடைய வாழ்க்கை குறித்து எங்களுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறார் என்பதை மிகவும் ஆசையோடு கூட நாங்கள் அதை கேட்கும்படியாக ஒரு நேரத்தை ஒதுக்கி நாங்கள் அவரோடு கூட இந்த பயணத்தை ஓட வேண்டும். அதே போலதான் பரிசுத்த ஆவியானவராகிய பெலன் எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எனவே பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட இந்த ஓட்டத்தை நாங்கள் ஓட ஆரம்பிக்க வேண்டும். அதுபோல தான் தேவனை விசுவாசித்து கீழ்ப்படுகிறதான ஒரு வாழ்க்கைக்கு தேவன் எங்களை அழைத்திருக்கிறார். இந்த காரியங்களை நாங்கள் செய்கிற நேரத்திலே ஆண்டவரை சார்ந்து, எங்களை தாழ்த்தி அவரை சார்ந்து அவரோடு கூட இந்த ஓட்டத்தை ஓட நாங்கள் தீர்மானம் எடுத்து செல்கிற நேரத்திலே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டிய மதில் பலப்பட போகிறது. தேவனே எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார். அவருடைய பாதுகாப்பு எங்களுக்கு தேவையாய் இருக்கிறது. நாங்கள் ஒரு நாள் இந்த ஓட்டத்தை முடிக்க வேண்டும். இந்த ஆரம்பித்த விசுவாச ஓட்டத்தை அவரோடு கூட நாங்கள் முடித்து நாங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இந்த காலை நேரத்திலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் சில நேரத்தில் இந்த ஓட்டத்திலே இந்த உங்களுடைய மதில் உடைந்திருக்கிறதே என்று, நான் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறேன், நான் தேவனுக்கு பிரியமில்லாமல் அநேக காரியங்களை செய்துவிட்டேன், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ச்சியாக ஒரு காலத்தில் இருந்தது, ஆனால் இப்பொழுது அது வளர்ச்சி இல்லாமல் என்னுடைய நேரங்கள் எல்லாம் வீணே செலவிடப்படுகிறது என்று ஒரு உணர்வோடு கூட இருக்கிறீர்களா? இந்த காலை நேரத்திலே நாங்கள் ஒன்று சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். இன்னொரு குழுவாக நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவரோடு கூட இதுவரை நான் ஒரு பயணம் ஓடி வந்து விட்டேன். பிரியமானவர்களே, உங்களுடைய இந்த ஓட்டத்தை நிறுத்தி விடாதீர்கள். உங்களுடைய மதிலை உடைக்க அநேக சவால்கள் உங்களுக்குள்ளிருந்தும் வரும், வெளியிலிருந்தும் வரலாம். ஆனால் தெரிவை கர்த்தருக்குள் சரியாக செய்து கர்த்தருக்காக இந்த ஓட்டத்தை நீங்கள் ஓடுங்கள்.